Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. கீழ்மக்கள் செய்கை பெரியோரை பழிக்கும் கீழ்மக்கள்.
நெறியால் உணராது நேர்மையும் இன்றி சிறியார் எளியரால் என்று பெரியாரைத் தங்கள் நேர் வைத்து தகவு அல்ல கூறுதல் திங்களை நாய் குரைத்தற்று.
பொருள்: கீழ்மக்கள் பெரியோரை அவர்களுடைய ஒழுக்கத்தாலும் உணர்ந்து கொள்ளாமல், தம்மிடத்தே ஒரு தகுதி என்பதும் இல்லாமல், இவர்களும் எளியவரானவரே என்று தங்களுக்குச் சமானமாகக் கொண்டு, தகுதி அல்லாத சொற்களைக் கூறுதல், அறியாமைச் செருக்கின்பாற்பட்டதாகும். அது, சந்திரனை நாய் குரைத்து நிற்பது போன்றதே.
பழமொழி திங்களை நாய் குரைத்தற்று.
கருத்து: பெரியோரைப் பழிக்கும் கீழ்மக்களே அவமானமடைவர்.
Meaning in brief, the mean-minded person, who blames the noble, will be humiliated.